Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஒரு மாதிரி எலும்பு மட்டும்தான் இருக்குது, ஸ்கின் மேலே தோல் போட்டு போத்துற மாதிரி இருக்குது, அவ்வளோ அந்தளவுக்கு வெயிட் லாஸ் அப்படின்னும் போது மெடிக்கலி நம்ம வந்து ஒரு சில ஆங்கிளில் கண்டிப்பாக யோசிக்கலாம். ஒன்று வந்து கேன்சர், இன்னொன்று டிபி. சுகர் பேஷண்ட் இதே மாதிரி ஒரு லுக்கில் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைராய்டு அதிகமாக சொல்கிறோம். ஸோ இந்த நாலு கண்டிஷன்லுமே இவர் வந்து ஃபிக்ஸ் ஆகிறாரு அப்படின்றதுல வந்துட்டு எந்த டவுட்டும் கிடையாது. இப்போ நார்மலாக யாராவது ஒருத்தவங்க வந்து சும்மா ஒரு இன்ஸ்டா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டான்ஸ் ஆடுறாங்கன்றதை வந்துட்டு ஏற்றுட்டு போகலாம். ஒரு பெரிய ஆக்டர் செலிபிரிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு ஓப்பனாக இந்த மாதிரி வந்து ஒரு கீழே வெறும் அண்டர்வேரோடலாம் ஒரு சில பிக்ஸ் பார்த்தேன். திடீர்னு நைட்டு ஒரு ஏதோ ஒரு பாட்டு பாடுறது, திடீர்னு வந்து தோன்றதெல்லாம் டான்ஸ் ஆடுறது, லுக்கெல்லாம் மாற்றுறது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்ஸ் கொடுக்குறது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா கண்டிப்பாக மனநலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. சிசோஃப்ரினியான்றது டிப்ரெஷனெல்லாம் தாண்டி ஒரு கொடூரனவன், எல்லா ஆங்கிளையும் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ சிசோஃப்ரினியான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பிக்கல் சைக்காட்டிக், சைக்கோன்றோம்ல, டிப்பிக்கல் சைக்காட்டிக் டிசார்டர்ன்றது சிசோஃப்ரினியா. அதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அவர் வந்து தனிமை ரொம்ப டேஞ்சர் சார். எனி டைம் திடீர்னு வந்து சூசைடல் டெண்டன்சி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆன்டி சைக்காட்டிக் ட்ரக்ஸ் மற்றும் அந்த கரண்ட் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அதை மாட்டி விட்டுட்டு டக் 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 டக்குன்னு எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பின்னு சொல்லுவாங்க. அதுதான் ட்ரீட்மெண்ட். அப்போ அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறது தான் சிசோஃப்ரினியா. அவன் ஏதோ தனிமையாக இருக்காங்க, போதையில் இருக்காங்க அப்படின்ட்டு யார் வேணால் சொல்லலாம். ஆனால் சிசோஃப்ரினியா இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா மெடிக்கல் டேர்ம்ன்றது அது ரொம்ப கஷ்டமான டேர்ம். இந்த டேர்மை சொல்கிறாருன்னா ஏதோ தெரியாமல் சொல்ல மாட்டாருன்றது. ஸோ ஒரு சைடில் வந்துட்டு பயங்கரமாக ஒரு ஆங்கிளில் டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு சொசைட்டிக்கு சம்மந்தமே இல்லாமல் என்ன வேலைகள் வேணால் பண்ணலாம். இன்னொரு சைடில் திடீர்னு ஒரு நாய் மாதிரி கூட பண்ணுவாங்க. அப்போ ஒரு நாயாக மாறிட்டாரா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கணும். திடீர்னு பேய் மாதிரி பண்ணுவார், அப்போ ஸ்ரீ பேய் ஆகிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஏன்னா ஜெண்டர் சேஞ்சுன்றது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது. அப்படி நடந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஜெண்டர் சேஞ்சில் வந்து அதுக்கான மார்ஃபாலஜிக்கல் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் மேட்ச் ஆகணும். Maybe a possibility. But ஆனால் பார்க்கும்போது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது டாக்டர் சபரிநாதன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நடிகர் ஸ்ரீ அவர்கள் வந்து அவருடைய வீடியோ வந்து இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு நல்ல நடிகர், அவர் வந்து இப்போது இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன தான் ஆச்சு, அவர் இவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது அவருடைய ரசிகர்களுக்கு எல்லாருமே வந்துட்டு அவருக்கு என்ன ஆச்சு, ஏதாவது நோயா இல்லை வந்து ட்ரக்ஸ் அதிகமாக ஏதாவது எடுத்துருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து சமூக ஊடகங்களையும் சரி அவருடைய ரசிகர்களையும் சரி ரொம்ப அதிகமாக பரவிட்டு இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா சார்? அவருக்கு வீடியோஸ்லாம்?
பார்த்தோம், கண்டிப்பாக பார்த்தோம். கண்டிப்பாக வந்து ஒரு நார்மல் திங் கிடையாது, இல்லை அதில் டவுட்டே இல்லை. கண்டிப்பாக நிறைய பேர் பயங்கரமான வந்து எடை குறைதல் வந்து இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி எலும்பு மட்டும்தான் இருக்குது, ஸ்கின் மேலே தோல் போட்டு போத்துற மாதிரி இருக்குது, அவ்வளோ அந்தளவுக்கு வெயிட் லாஸ் அப்படின்னும் போது மெடிக்கலி நம்ம வந்து ஒரு சில ஆங்கிளில் கண்டிப்பாக யோசிக்கலாம். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பசியே எடுக்காது, வெயிட்டும் குறையுன்ற மாதிரி ஒரு சில பேர், பசி அதிகமாக எடுத்தும் வெயிட்டு குறையுதுன்றது ஒரு சில பேர். இதை முதல்ல வந்து பார்ப்போம். பசியே எடுக்கலை ஆனால் வந்துட்டு வெயிட்டும் குறையுது அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கியமான கண்டிஷன். ஒன்று வந்து கேன்சர், புற்றுநோயில் அந்த மாதிரி நடக்கும். இன்னொன்று டிபி. ஓகே, இந்த ரெண்டு பேஷண்ட்டுமே பார்த்தீங்கன்னா பசியும் எடுக்காது, வெயிட் ஆனால் குறைஞ்சிட்டே போகும். அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்காரானா இருக்கார். அது மாதிரி பசி நல்லா எடுக்குது, வெயிட்டு குறையுது அப்படின்னும் போது ரெண்டு கண்டிஷன். ஒன்று வந்து சுகர் பேஷண்ட், திடீர்னு சுகர் ரொம்ப ஹையாக இருக்குது, சுகர் பேஷண்ட் இப்போ தான் டயக்னோஸ் பண்ண டக்கு டக்கு டக்குன்னு வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் உங்களுக்கு பசி ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ சுகர் பேஷண்ட் இதே மாதிரி ஒரு லுக்கில் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு அதிகமாக சுரக்கிறது, ஹைப்பர் தைராய்டிசம்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா வந்து பசி ரொம்ப அதிகமாகவும் இருக்கும், வெயிட்டும் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ இந்த 4 கண்டிஷன்லுமே இவர் வந்து ஃபிக்ஸ் ஆகிறாரு அப்படின்றதுல வந்துட்டு எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இன்னொரு முக்கியமான திங் என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னா, இது வந்து எல்லாமே வந்துட்டு ஒரு நார்மல் ஆள் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா தெரியல. புரியுதா நான் சொல்கிறது? ஒரு செலிப்ரிட்டி லெவலில் இருக்கும், இல்லைனா வந்துட்டு ஒரு பப்ளிக்கில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபேஸ் இருக்குது, ஃபேஸ் வேல்யூ இருக்குது அப்படின்னும் போது, இப்போ நார்மலாக யாராவது ஒருத்தவங்க வந்து சும்மா ஒரு இன்ஸ்டா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டான்ஸ் ஆடுறாங்கன்றதை வந்துட்டு ஏற்றுட்டு போகலாம். இப்போ அப்படியே யோசிச்சு பாருங்கள், நம்ம அஜித் சாரோ இல்லை விஜய் சாரோ இதே மாதிரி வந்து போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தாங்கன்னா மக்கள் எப்படி யோசிப்பாங்க? இல்லைன்னா நம்ம முதல்வரோ பிரதமரோ இந்த மாதிரி பாட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு இருக்கிற பொசிஷனுக்கு இருக்கிற ஒரு டிக்னிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரி இவரு பெரிய ஆக்டர் செலிப்ரிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு ஓப்பனாக இந்த மாதிரி வந்து ஒரு கீழே வெறும் அண்டர்வேரோடலாம் ஒரு சில பிக்ஸ் பார்த்தேன் இருக்குது.
வித்தவுட் இதே சில இது போட்டிருந்தாருன்ற மாதிரி.
அந்த மாதிரிலாம் வந்து பிக்ஸ் இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நார்மல் திங்கிங் இருக்கிற ஆள் இப்படி பண்ண மாட்டாங்க. புரியுதா நான் சொல்கிறது? நான் அவங்களுக்கு வந்து அந்த சொசைட்டியில் இருக்கிற ரெஸ்பெக்ட் தெரியும், நம்ம அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு தெரியும். இந்த மாதிரி வந்து எக்ஸ்போஷர், பாடியோட எக்ஸ்போஷர் வெறும் ஒன்லி வித் அண்ட் அண்டர்வேரு நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. திடீர்னு நைட்டு ஒரு ஏதோ ஒரு பாட்டு பாடுறது, திடீர்னு வந்து தோன்றதெல்லாம் டான்ஸ் ஆடுறது, லுக்கெல்லாம் மாற்றுறது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்ஸு கொடுக்குறது, இது எல்லாமே வந்து ஒரு நார்மல் மைண்டு மென்டாலிட்டி இருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக மனநலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றதுல டவுட் இல்லை. அந்த மனநல பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எல்லாருமே என்ன போகிறாங்கன்னா, ரொம்ப நாளாக அவரை தொடர்பு கொள்ள முடியல, அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல, அவர் அவரை தனிமைப்படுத்திக்கிட்டாரு. இது ரொம்ப டேஞ்சருன்னு நான் பார்க்குறேன். ஒருத்தவங்க தனிமைப்படுத்திக்கிறாங்க அப்படின்றது தான் டிப்ரெஷனோட ஃபஸ்ட்டு சைன். இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி சோகமாகவும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம். இப்போ எக்ஸாம்பிள், நம்ம வீட்டில் வந்து நம்ம பெற்றோர் இறந்துட்டாங்களோ இல்லைனா நம்ம தாத்தா பாட்டி இறந்துட்டாங்கன்னா நம்மளும் சோகமாக இருப்போம். ஆனால் அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும். அடுத்த நாள் திருப்பி நம்ம கொஞ்சம் லைட்டாக பேருக்கு சாப்பிட ஆரம்பிப்போம், பேருக்கு வேலை செய்ய ஆரம்பிப்போம். அடுத்து ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் ஒத்துக்கிட்டு தான் அவங்க மனசை ஏற்றுக்கும், கரெக்டு தான். அப்புறம் 4-5 பேர் ஆறுதல் சொல்லுவாங்க, அப்பா நீ கொஞ்சம் போடுப்பா, அம்மா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு. You will come to and reality. ஆனால் டிப்ரெஷனோட டெஃபினேஷன் என்னென்னா, 2 வாரத்துக்கு மேலேயும் ஒருத்தர் அவங்கள தனிமைப்படுத்திக்கிட்டே இருக்காரு, யார் கூடயும் பேச மாட்டேன்றாரு, சாப்பிட மாட்டேன்றாருன்னா அப்போ தான் டிப்ரெஷன் ஒரு நோய் உள்ள வருது. அப்போது இவரை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே ஆளை காணோம், அவர் பாட்டு தனியாக ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு அவரே ஏதோ பண்ணிக்கிட்டு அவரே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, யார் கான்டாக்ட்லேயும் இல்லைன்றாருன்னா நல்ல டிப்ரெசிவ் டிசார்டரோட சைன் தெரியுது. அப்புறம் டிப்ரெஷன் டிசார்டரோட சைன் தெரியுதுன்னும் போது அது ரொம்ப டேஞ்சர். ஏன் அதை நான் டேஞ்சர்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்க எனி டைம் திடீர்னு வந்து சூசைடல் டெண்டன்சி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டிப்ரெசிவ் டிசார்டரை தாண்டி இந்த மாதிரி வந்து திடீர்னு பாட்டு பாடுறது, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஆடுறது, திடீர்னு வந்து வெறும் அந்த நிக்கரோட ஒரு ஃபோட்டோ விட்றது, இதெல்லாம் டிப்ரெஷன் ஆளுங்க பண்ணுறது மட்டும் இல்லை, கூடவே வந்துட்டு ஏதாவது வந்து சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ், அதாவது உங்கள் மூளையை வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க தோன்ற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கொக்கைன் போடுறீங்க, இல்லைனா வந்து ஹாலுசினோஜன்ஸ் லைக் LSD போடுறீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு வந்து என்ன தோணுன்னா, நான் தாண்டா வந்துட்டு எலான் மஸ்க்கு, நான் தாண்டா என்னடா பெரிய ஆக்டர், ஷாருக்கானே எனக்கு கீழடா அப்படின்ற மாதிரி என்னமோ தோண ஆரம்பிக்கும். அப்போ வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு டான்ஸ் ஆடுவாங்க, பண்ணுவாங்க, இன்ஹிபிஷன்ஸ் போயிடும், சோஷியல் இன்ஹிபிஷன் போயிடும். அவங்களுக்கு வந்து அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற அந்த கனெக்ட்ன்றது டிஸ்கனெக்ட் ஆகிடும். புரியுதா நான் சொல்கிறது? பப்ளிக்குக்கும் இவங்க நம்ம பப்ளிக் கிட்ட பேசிகிட்டு இருக்கோன்ற கனெக்டே இருக்காது. அப்போ அவங்க இஷ்டத்துக்கு பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த வெளிப்பாட்டில் தான் இத்தனை ஃபோட்டோ வந்திருக்குன்றது நம்ம பார்வையாக இருக்குது. வெறும் வந்து ஒரு யோசிச்சு ஒரு சுகர் பேஷண்ட், எங்கள் அப்பா வந்து சுகர் பேஷண்ட்டு, இந்த மாதிரி அவரும் தான் உடம்பு ஒல்லியாக இருக்கார், இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து போடுவாரா? போட மாட்டார். அப்போ இந்த இடத்துல மனநிலையில் பிரச்சனை. அப்போ மனநிலையில் ஏன் பிரச்சனை அப்படின்னும் போது டிப்ரெஷன் ஒரு கண்டிப்பாக ஒரு ஆங்கிள், இல்லைன்னா தனிமைப்படுத்திக்கிறாரு, தனி ரூமில் இருக்கார். இன்னொரு ஆங்கிளில் இந்த மாதிரி நிக்கரோட போடுறதுக்கெலாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கூடவே சப்ஸ்டன்ஸ் அப்யூஸோ ஆல்கஹால் அப்யூஸ் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கிளஸ்டர் தான் நம்மளோட பார்வை.
பிஹேவியர் வைஸில் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணுறாருன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அந்த வீடியோஸை பார்த்துட்டு நிறைய பேர் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
சார் எந்த மாதிரி ஜென்ரலாக சார் இந்த சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் டிப்ரெஷனில் இருக்காங்கன்னா அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க சார். ஒரு திடீர்னு ஒரு நாய் மாதிரி கூட பண்ணுவாங்க. அப்போ ஒரு நாயாக மாறிட்டாரா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்க முடியாது. புரியுதா நான் சொல்கிறது? திடீர்னு பேய் மாதிரி பண்ணுவார், அப்போ ஸ்ரீ பேய் ஆகிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஏன்னா ஜெண்டர் சேஞ்சுன்றது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது. அப்படி நடந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஜெண்டர் சேஞ்சில் வந்து அதுக்கான மார்ஃபாலஜிக்கல் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் மேட்ச் ஆகணும். Maybe a possibility, but ஆனால் பார்க்கும்போது I'm not confident and I'm not convinced. அப்படி கரெக்டான வார்த்தை வந்து நான் வந்து அதில் உடன்படலை, பெருசாக கன்வின்ஸ் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு பெரிய டிப்ரெஷனில் இருக்கார். ஏன்னா அவங்க வீட்டாளுங்க சொல்கிறதெல்லாம் பொருந்தது. அவர் ரொம்ப படத்தில் நிறைய பேர் வந்து சம்பளம் கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க, அவருக்கு சான்ஸ் கிடைக்கல, தெரிஞ்சவங்களே அவரை வந்து கைவிட்டுட்டாங்க. இதுதான் நிறைய ஆக்ட்ரஸோட லைஃப்பில் வந்து நம்ம இன்டர்வியூவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நம்ம அபிநய் சார் இன்டர்வியூலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவரும் அதே தான் சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே இதே மாதிரி தான். அப்புறம் இப்போ நம்ம இதில் இந்த படத்தில் அந்த சாட்டை படத்தில் இதெல்லாம் வருவார், அவரோட இன்டர்வியூ பார்த்தேன், எல்லாருமே இதே மாதிரி. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து கொஞ்சம் ஏதோ வெளியே வரணுன்னும் போது அவங்களால முடியாமல் முடங்கும் போது கொஞ்சம் நிறைய பேர் டிப்ரெஷனுக்கு போகிறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு அந்த கான்டாக்ட்ஸ் டெவலப் ஆயிடுது. அப்போ டக்கு டக்குன்னு அந்த பழக்கங்கள்லாம் ஈஸியாக ஒட்டிக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இல்லை வந்து பேஷண்ட் வரலன்னா அட போயான்ட்டு போய் ஒரு பிரியாணி சாப்பிடுவோம், இல்லை ஒரு பரோட்டா சாப்பிடுவோம், பீச்சில் போய் உட்காருவோம், பெசநகர்லேயோ இதுலையோ. ஸோ அவங்களுக்கு அந்த கான்டாக்ட்ஸ்னால டக்கு டக்குன்னு இந்த ஆக்சஸ்லாம் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி விஷயம் பார்க்குறேன். I don't think is and gender சேஞ்சுன்றது என்னோட பார்வை, ஒப்பீனியன்.
இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவருக்கு schizophrenia அப்படின்ற ஒரு டிசீஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன சார் schizophrenia அப்படிங்கிறது என்ன?
அது ஒரு மோசமான சைக்கியாட்ரிக் நோய் சார், ஓகேங்களா? அது ஒரு மோசமான டிப்ரெஷனெல்லாம் தாண்டி ஒரு கொடூரனவன், ஓகேங்களா? இப்போ சிசோஃப்ரினியான்றது எல்லா ஆங்கிளையும் கலந்த மாதிரி இருக்கும். இப்போ பைப்போலார் டிசார்டர்னு சொல்லுவாங்க. பைப்போலார் டிசார்டர்னா மேனியாக்குன்னு ஒரு சைடு, டிப்ரெஷன் ஒரு சைடு. டிப்ரெஷன் அப்படின்றது வந்து நான் சொன்னல தனிமைப்படுத்திட்டு சைலண்ட். மேனியாக்கு அப்படியே ஆப்போசிட்.
ஓவர் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறது, தப்பு தப்பாக அந்த டெலியூஷன் ஆஃப் கிராண்டியூரில் இருப்பாங்க. யாராவது பார்த்துட்டு சார் எப்படி இருக்கீங்க, என்னது சாரா, call me as prime minister அப்படின்வான். புரியுதா நான் சொல்கிறது? அதுதான் மேனியாக். மேனியாக்ன்றது ஓவர் திங்கிங், ஓவர் எக்ஸைட்மெண்ட், இதெல்லாம் கலந்து இன்னும் மோசமான நோய் தான் வந்துட்டு சிசோஃப்ரீனியா. ஸோ சிசோஃப்ரீனியான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பிக்கல் சைக்காட்டிக், சைக்கோன்றோம்ல, டிப்பிக்கல் சைக்காட்டிக் டிசார்டர்ன்றது சிசோஃப்ரீனியா. அதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அவர் வந்து தனிமை ரொம்ப டேஞ்சர் சார். அது அதெல்லாம் இருக்குன்றவங்க நண்பர் எனக்கு தெரியல நண்பர், ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் டிப்ரெஷன் போல இருக்குது அவ்வளோதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். டிப்ரெஷனையும் தாண்டி மேலக்கு போய் பைப்போலரையும் தாண்டி சிசோஃப்ரீனியா. ஸோ கண்டிப்பாக வந்து சைக்காட்ரிஸ்டோட ஒப்பீனியன், சைக்காட்ரிஸ்டோட கன்சல்டேஷன் தான் சிசோஃப்ரீனியாக்கு ட்ரீட்மெண்ட்டே தந்து ஆன்டி சைக்காட்டிக் ட்ரக்ஸ் மற்றும் அந்த கரண்ட் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு சில படத்துலலாம் காமிப்பாங்களே, அந்த மனநோயாளிக்கு வந்து மாட்டி விட்டுட்டு டக் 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 டக்குன்னு எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பின்னு சொல்லுவாங்க, ECTன்னு. அதுதான் ட்ரீட்மெண்ட். அப்போ அந்தளவுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறது தான் சிசோஃப்ரீனியா. ஸோ சிசோஃப்ரீனியா ஒருத்தவங்க லேபிள் பண்ணுறாங்கன்னும் போது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அவர் அந்த வார்த்தை வந்து ஒரு சாமானிய மனிதருக்கு தெரியாத வாய்ப்பு இல்லை. அவர் நண்பர் வந்துட்டு அவன் ஏதோ தனிமையாக இருக்காங்க, போதையில் இருக்காங்க அப்படின்ட்டு யார் வேணால் சொல்லலாம். ஆனால் சிசோஃப்ரீனியா இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா மெடிக்கல் டேர்ம்ன்றது அது ரொம்ப கஷ்டமான டேர்ம். அந்த டேர்மை சொல்கிறாருன்னா ஏதோ தெரியாமல் சொல்ல மாட்டாருன்றது. ஏன்னா சாமானியருக்கு தெரியற வாய்ப்பு கிடையாது அந்த டேர்ம். அப்படி சொல்கிறாருன்னா ஏதோ ஒரு உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு தனிமையில் இருக்கிறது ரொம்ப நல்லதே கிடையாது. என்ன வேணால் நடக்கும்
இப்படி இந்த schizophrenia இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான சிந்தனைகள் இருக்கும் சார்? இப்போ அவங்களுடைய சிந்தனைகள் வந்து நீங்கள் வந்துட்டு மென்டலி அவங்க வந்துட்டு டிசேபிளாக இருப்பாங்க. ஐ மீன் கொஞ்சம் மாறுபட்டு யோசிப்பாங்க. அப்போ அவங்களுடைய சிந்தனைங்கிறது எந்த மாதிரி இருக்கும், அவங்களுடைய செயல்பாடுங்கிறது எந்த மாதிரி இருக்கும் சார்?
சார். எல்லா எக்ஸ்ட்ரீம்ஸ்லேயும் இருக்கும் சார் சிசோஃப்ரீனியா பொறுத்த வரைக்கும். எல்லா எக்ஸ்ட்ரீம்ஸ், அதாவது டிப்ரெஷனுக்குன்னா டிப்ரெஷனோட எக்ஸ்ட்ரீம், மேனியாக்னா மேனியாக்கோட எக்ஸ்ட்ரீம், எல்லா எக்ஸ்ட்ரீம்ஸ்லேயும் இருக்கும். ஸோ ஒரு சைடில் வந்துட்டு பயங்கரமாக ஒரு ஆங்கிளில் டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு சொசைட்டிக்கு சம்மந்தமே இல்லாமல் என்ன வேலைகள் வேணால் பண்ணலாம். இன்னொரு சைடில் டிப்ரெஷன் லெவலுக்கு போயிட்டு தனிமைப்படுத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு வெயிலே பார்க்காம ஒரு பேய் மாதிரியே வாழ்வாங்க. ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லேயும் இருக்கும். இன்னொரு சைடில் வந்துட்டு நடுவில் நடுவில் வந்துட்டு இதெல்லாம் வந்து ஊசலாடும். யார்? இந்த டெலிஷன், ஹாலுசினேஷன் இவெல்லாம் ஊசலாடுவான். இந்த மூணு படம்லாம் பார்த்துருக்கீங்களே, அந்த தனுஷ் சார் பக்கத்தில் வந்துட்டு வந்து ஒரு குழந்தை பேசிட்டு போவோம், சங்கு ஊற்றிட்டு போவோம், இது வேறு நடுவில் உள்ள வரும். இதுக்கு நடுவில் வந்துட்டு இது புதுப்பேட்டை படம் பார்த்துருக்கீங்களே, ஹலோ யாராவது இருக்கீங்களா, எனக்கு என்னமோ கேட்குது அப்படின்னு வரல, அதெல்லாம் உள்ளே வரும். இந்த மாதிரி விஷயம்லாம் உள்ளே வரும் சார். ஸோ இதுதான் டெலியூஷன். டெலியூஷன் என்னென்னா ஃபால்ஸ் பிலீஃப், நான் தான் பிரதமர் நினைக்க டெலியூஷன். ஹாலுசினேஷன்ன்றது நம்ம எதிர்க்க ஒரு உருவம் வந்து நம்ம கிட்ட பேசிட்டு போவோம், ஆனால் நம்ம ஒரு உருவமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து இல்யூஷன்ன்றது என்னென்னா, இப்போ வந்து திடீர்னு வந்துட்டு அவர் ரூமில் வந்துட்டு ஒரு கயிறு தொங்குது, அவர் கண்ணுக்கு அது பாம்பாக தெரியும், என்ன பாம்பு என்ன கொத்த வந்துட்டியா அப்படின்வார். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ பொருளே வேறு வேறு மாதிரி தெரியும். அப்போ இது ஒரு பேப்பர் வெயிட் என் கண்ணுக்கு வந்து, ஆனால் அவர் கண்ணுக்கு உலகம் வந்துருச்சு, என் கைக்கே உலகம் வந்துருச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரி பிஹேவியர். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு பயமாக இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் சிசோஃப்ரீனியா பண்ணுவாங்க. So schizophrenia is an extreme form of Psychiatric disorder. அப்படி இருக்கிறது வந்துட்டு ரொம்ப ஆபத்து. அவங்க தனிமையில் இருக்கிறது இன்னும் ரொம்ப ஆபத்து.
இப்போ இந்த சிசோஃப்ரீனியானாலையும் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. எனி சைக்காட்ரிக் டிஸார்டர் லெவல் சார், அவங்களுக்கு இந்த பசி கிசிலாம் மறந்துடும் சார். அவங்களோட மெயின் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனசே போயிடுது சார். தேர் மென்டலினா பிரெயினே அவுட்டு. பிரெயின் அவுட்டுனா நீ பண்ணுற எந்த பிஹேவியருமே கரெக்டாக இருக்காது. புரியுதா நான் சொல்கிறது? அதனால தான் வந்துட்டு சிபியூ தான் மெயின், தலை தான் மெயின்ன்றாங்களே, தலை தான் மெயின். தலைக்கு ஏதாவது இஷ்யூனா டக்கு டக்குன்னு உடம்பு எதுவுமே இயங்காது. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதனால் வந்துட்டு சிசோஃப்ரீனியா பேஷண்ட்ஸுக்கு வந்து பசினா பசி, அவனுக்கு கரெக்டாக எந்த இடத்துல யூரின் போகணும், எந்த இடத்துல டாய்லெட் போகணும், எப்படி ப்ரஷ் பண்ணணும், எல்லாமே பிரச்சனை வரலாம். திடீர்னு எங்கேயோ டக்குன்னு இதுதான் ரெஸ்ட் ரூம் அப்படின்னு தோன்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? புரியுதா நான் சொல்கிறது? இதுதான் என்னோடய பாத்ரூம் அப்படின்னு என்ன வேணால் நடக்கும் சார். சிசோஃப்ரீனியா அந்த மாதிரி சைக்காட்ரிக் டிசார்டர் போயிட்டிங்கனாலே வந்துட்டு it is an different story. ஓகேங்களா? அந்த வார்த்தையை அதனால தான் நம்ம பெருசாக யூஸ் பண்ணக்கூடாது சார். பண்ண மாட்டோம். அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தமிழில் பைத்தியம், அது அது அந்த மாதிரி வந்துட்டு லேபிள் ஆகப்படும். அதனால தான் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இருக்கவங்களாம் நல்ல கேர் கொடுக்கணும். அவங்களெல்லாம் வீட்லேயே வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அரவணைப்பு தேவை, நம்ம சைக்கோ தெரப்பி தேவை, சைக்காலஜிஸ்ட் தேவை, சைக்காட்ரிஸ்ட் தேவை, தேவைப்பட்ட முகாமில் விடலாம். இந்த மாதிரி விஷயம்லாம். அதில் நல்லா எடுத்த படம் சேது. ஓகேங்களா? அவர் அந்த தலையில் அடிபட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது அவரை கொண்டு போயிட்டு எப்படி அவரை ஹீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் சொல்கிற அந்த வேர்டு அந்த மாதிரி புரியுதுங்களா? அந்த சேது படம் பார்த்துருக்கீங்களா? அவர் என்னென்னலாம் அந்த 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 இடத்துக்கு பாலாசர் கொண்டு போவாரா, நம்மளை பார்க்கவே பயமாக இருக்குமே. அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு சொல்கிறோம். அதனால தான் நம்ப முடியும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.